மனிதனுடைய சமாதானத்தை பாதிக்கிற இன்னொரு விஷயம், பரிசுத்த மார்க் எழுதின சுவிசேஷம் ஆறாம் அதிகாரம் முப்பத்தி நான்காம் வசனத்தை வாசிக்க கேட்போம். பரிசுத்த மார்க் ஆறாம் அதிகாரம் முப்பத்தி நான்காவது வசனம், ஐந்தாவது அதிகாரம் முப்பத்தி நான்கு. மார்க்கு ம் ம் ம்
அவர் அவள் அவர் அவளை பார்த்து, மகளே, உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது, நீ சமாதானத்தோடே போய் உன் வேதனை நீங்கி சுகமாயிரு என்றார்.
ம் மகளே, நீ சமாதானத்தோடு போய் உன் வேதனை நீங்கி சுகமாயிரு. அவள் வேதனையோடு வருகிறாள், சமாதானத்தை இழந்தவளாய் வருகிறாள். அவளுக்குள்ளே நிம்மதி இல்லை, சமாதானம் இல்லை. அவளுடைய சமாதானம் பாதிக்கப்பட்டு கலக்கத்தோடு இருக்கிறாள். இயேசுவினிடத்திலே தேடி வந்து ஆண்டவருடைய இயேசுடைய வஸ்திரத்தை தொட்டு ஒரு அற்புத சுகத்தை பெற்றுக் கொள்ளுகிறாள். இயேசு சொல்கிறார், சமாதானத்தோடு போய் உன் வேதனை நீங்கி சுகமாயிரு. இவளுடைய சமாதானம் எதனால் பாதிக்கப்பட்டது? அவளுடைய வியாதி, நோயின் நிமித்தமாய் அவருடைய சமாதானம் பாதிக்கப்பட்டிருந்தது. பன்னிரண்டு வருடம் பெரும்பாடு என்கிற நோயினால் அவருடைய சரீரம் பாதிக்கப்பட்டு எலும்பும் தோலுமாக அவள் இருந்திருக்க வேண்டும். ஒரு சமயம் ஒரு பட்டணத்துக்கு நான் ஊழியத்திற்கு சென்றிருந்தேன். ஒரு சகோதரி வந்தாங்க. அதாவது எலும்பு கூட்டுக்கு மேலே ஒரு சேலையை சுற்றினால் எப்படி இருக்கும், அவ்வளவு மெல்லிசா இருந்தாங்க, பேசக்கூட பலன் இல்லை. அவங்க சொன்னாங்க, ஐயா, பன்னெண்டு வருஷம் பெரும்பாடு உள்ள ஸ்திரியை பற்றி பைபிள் இருக்குல்ல, அதே மாதிரி நான் கஷ்டப்படுறேன். அவள் பன்னிரெண்டு வருஷம்தான் கஷ்டப்பட்டா, நான் பதினஞ்சு வருஷத்துக்கு மேலாயிற்று இந்த நோயினால் பாதிக்கப்பட்டு கஷ்டப்படுகிறேன். எலும்பும் தோலுமாய் பேசக்கூட பலன் இல்லை. என்ன செய்கிறீங்கன்னு கேட்டேன். நான் நர்ஸாக தான் இருக்கிறேன், ஆஸ்பத்திரியில் தான் பணி செய்கிறேன். ஆனால் இந்த வியாதி பதினைந்து வருடமாக என்னை வாட்டி வதைக்கிறது. நிம்மதியே இல்லை, சமாதானமே இல்லை. ஏன் எனக்கு இந்த வியாதி வரணும்? ஏன் நான் பாதிக்கப்படணும்? எனக்கு ஏன் இந்த கஷ்டம்? ஒரு வேதனை. பன்னிரண்டு வருடம் இவள் பாதிக்கப்பட்டிருக்கிறாள். பன்னிரண்டு வருடம் எவ்வளவோ வைத்தியர்களை பார்த்து பணத்தை செலவு பண்ணி, சொத்துக்களை விற்று, இடங்களை விற்று போய் செலவு பண்ணி செலவு பண்ணி ஒவ்வொரு மருத்துவராக பார்க்கிறாள். சொத்துக்களை இழந்துட்டா, ஆனால் சரீரம் சுகமாகவில்லை. எப்படியாவது எனக்கு சுகம் உண்டாகட்டும் என்று சொத்துக்களெல்லாம் விற்று விற்று செலவு பண்ணி பார்த்தும் கூட சுகம் உண்டாகவில்லை. எவ்வளவு பெரிய பாதிப்பு யோசித்து பாருங்கள். சமாதானம் இல்லை, நிம்மதி இல்லை. பாதிக்கப்பட்ட உள்ளத்தோட யார் எனக்கு சுகம் தருவாங்க? நிம்மதி இல்லாமல் ஒவ்வொரு நாளையும் நான் கழிக்கிறேனே, யார் எனக்கு சுகம் தருவாங்க? ஊர் மக்கள் வேறு, இது தீட்டான வியாதி, இந்த வியாதி உள்ளவங்க தொட்டாது தீட்டு, உன்னை யாராவது தொட்டா தீட்டு, யாரும் பக்கத்தில் வந்து பேச மாட்டாங்க, தூரத்தில் நின்று பேசுவாங்க. என்னால் அது தீட்டான வியாதியாக அந்த நாட்களிலே கருதப்பட்டது. அதனால் அவருடைய மனம் உடைந்து போனது. என்னை நேசிக்க யாரும் இல்லை, அன்பு காட்ட யாரும் இல்லை, என் பக்கத்தில் வந்து எனக்கு உதவி செய்வதற்கு யாரும் இல்லை, எல்லாத்தையும் நான் இழந்து போய்விட்டேன். வியாதியும் என்னை விட்டு போகவில்லை, அந்த வியாதியும் என்னை சரீரத்தை வாதித்து கொண்டிருக்கிறது. நிம்மதி போய்விட்டது, சமாதானம் போய்விட்டது. ஒரு வியாதி வரும் பொழுது சமாதானம் பாதிக்கப்படுகிறது. ஒரு குடும்பத்தில் ஒருவர் வியாதிப்பட்டு விட்டால் முழு குடும்பமும் பாதிக்கப்படுகிறது. நான் வியாதிப்பட்ட போது இருதயம் வீங்கி கால் நடக்க முடியாம படுத்த படுக்கையான போது என் குடும்பத்தை நான் நினைத்து பார்க்கிறேன். ஒரு சந்தோஷமான பேச்சு இல்லை, ஒரு சிரிப்பு இல்லை, ஒரு மகிழ்ச்சியான ஒரு கான்வர்சேஷன் இல்லை. ஏன்னா நான் மரணப்படுக்கையில் படுத்திருக்கிறேன். டாக்டர்ஸ் கைவிட்டுட்டாங்க. எங்கள் அம்மா துக்க முகம், எங்கள் அப்பா துக்க முகம், என் உடன் பிறந்த சகோதரர்கள் துக்க முகம். என்ன நடக்குமோ, மரணம் சம்பவிக்குமோ, இந்த வியாதி வந்து விட்டதே, எவ்வளோ பணம் செலவு பண்ணி சுகமாக்க முடியலையே, என் குடும்பமே சோகமாகிவிட்டது. பல மாதங்கள் அந்த நோய் படுக்க நீள நீள அந்த நாட்கள் கடந்து செல்ல செல்ல குடும்பமே ஒரு மரண வீடாய் மாறிவிட்டது. மகன் சாக கிடக்கும்போது ஒரு தாய் எப்படி சந்தோஷமா இருக்க முடியும்? மகன் மரணத்தை நோக்கி போய்கொண்டிருக்கும்போது தகப்பனார் எப்படி சந்தோஷமா இருக்க முடியும்? என் குடும்பத்தில் ஒரு சந்தோஷமான பேச்சு கூட இல்லை, எல்லாம் போய்விட்டது. சமாதானம் பாதிக்கும். இன்னைக்கு ஏதோ ஒரு வியாதி உங்களை பாதித்து கொண்டிருக்கிறார். கேன்சரா, ஆஸ்துமாவா, ஆத்தரைட்டிஸா, அல்லது இருதயம் பாதிக்கப்பட்டுட்டுன்னு சொல்கிறாங்களா? ஏதோ ஒரு நோய் உங்களுடைய தாக்கினதுனால நிம்மதி இல்லை, சமாதானம் இல்லை, ராத்திரிலாம் தூங்க முடியல, நினச்சி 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 கலக்கம், பயம், வேதனை. அன்று சொல்லுகிறார், நீ பயப்படாதே, நீ சமாதானத்தோடு போய் வேதனை நீங்கள் சுகமாயிருக்கும்படிக்குத்தான் நான் என் சமாதானத்தை உனக்கு தருவேன். நான் உன்னை சுகமாக்கி சமாதானத்தோடு இந்த இடத்தை விட்டு அனுப்புவேன் என்று இயேசு உங்களை பார்த்து சொல்லுகிறார். எந்த வியாதியாக இருந்தாலும் அவரால் மாற்ற முடியும்.